இப்பதான் நம்ம சேனலுக்கு முதல் முறையா வரீங்கன்னா கீழே உள்ள சப்ஸ்கிரைப் பட்டனை அழுத்தி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்துல உள்ள பெல் ஐக்கானை அழுத்தி ஆல்னு கொடுத்துக்கோங்க. அப்பதான் நம்ம போடுற வீடியோ தினமும் உங்களுக்கு கிடைக்கும். சரி வாங்க, இப்ப நம்ம வீடியோக்குள்ள போகலாம். ஒரு பொண்ணும் ஒரு பையனும் காதலிக்கிறார்கள். அவர்கள் காதல் பெண் வீட்டுக்கு தெரிந்ததும் பெண்ணுக்கு வேறு திருமணம் செய்ய ஏற்பாடு நடக்கிறது. இதை அறிந்த பெண் யாருக்கும் தெரியாமல் இனி உங்கள் முகத்தில் முழிக்க மாட்டேன் என கடிதம் எழுதி வைத்துவிட்டு பையனோடு ஊரை விட்டு ஓடிவிடுகிறாள். மறுநாள் பெண் வீட்டாரும் பெண்ணை எங்கெங்கோ தேடி அலைந்து போய் இனி அந்த பெண் வந்தாலும் ஏற்பதில்லை என முடிவு செய்தனர். இப்பதான் கதையில் திருப்பம். 3 நாள் கழித்து அந்த பெண் தானாக பையன் இல்லாமல் வருகிறாள். வாசலில் நிறுத்தி அவளை திட்டுகிறார்கள் பெற்றோரும் அண்ணனும். அப்பா கேட்கிறார், இப்ப எதுக்கு வந்த, உனக்கு என்ன வேணும்? அம்மா கேட்கிறார், ஊரார் முன்னாடி எங்களை கொன்னுட்டியே, இப்ப எங்கடி வந்த? அண்ணன் கேட்டான், ஏன் மறுபடியும் வந்து தொல்லை பண்ற, உனக்கு என்னதான் வேணும் சொல்லி தொலை. 3 பேரும் அவளுடைய பதிலுக்காக பரபரப்பாக காத்திருக்கின்றனர். அவள் சொன்ன பதிலை கேட்டு அந்த 3 பேரும் மட்டுமல்ல, இந்த உலகமே அதிர்ந்தது. அந்த பதில் என்ன தெரியுமா? என்னுடைய நோக்கியா போன் சின்ன பின் சார்ஜர் மறந்து வச்சுட்டு போயிட்டேன், அதை எடுத்துட்டு போயிடுறம்மா என்றாள். இந்த பதிலை கேட்டு அதிர்ந்து போய் நின்றனர் பெற்றோரும் மற்றவர்களும். இந்த கதையின் நீதி என்ன தெரியுமா? நோக்கியா போன் 3 நாட்களுக்கு சார்ஜர் நிற்கும். ஜஸ்ட் ஒரு காமெடிக்காக தான் இந்த கதை சொன்னேன். இந்த கதை பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. அந்த கதையை பற்றின கருத்துக்களை கீழே உள்ள கமெண்ட் பாக்ஸில் தெரியப்படுத்துங்க. மேலும் இது போன்ற கதைகளை கேட்க நமது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.